ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. வியாபாரம் மட்டும் பார்த்தா போதாதுங்க. எங்களை நம்பி எத்தனை பேர் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கிற மசாலாவாக இருக்கட்டும், கருவாடாக இருக்கட்டும், நம்பி ஆர்டர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு நான் ஒரு மீனவனா நான் ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய பொருளாதாரங்களை நான் ஒரு வீடியோ பதிவாக பண்ணும்போது தானே அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அந்த ஒரு நோக்கத்தில் தான் இன்னைக்கு நம்ம குழம்பு வச்சிருக்கோம். இந்த மீன் மசாலாவை வச்சு நம்ம மீன் குழம்பு வச்சிருந்தோம்னா பெரிய விஷயமா தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அது பேரை வந்து நம்ம மீன் குழம்பு மசாலா தான் வச்சிருக்கோம். அந்த மீன் குழம்பு மசாலா வச்சு இன்னைக்கு நான் வெங்காய குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்க. இதுதான் உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியும். நம்ம சேனல்ல நம்ம அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, மீன் குழம்பு மசாலான்னு சொல்றது மீன் குழம்புக்கு மட்டும் கிடையாது. சாம்பார் கறி குழம்பை தவிர்த்து நீங்க எல்லா குழம்புக்குமே நீங்க பயன்படுத்தலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையா இருக்கும். ஐம்பது கிராம் மசாலா தான் சேர்த்தேன். குழம்பு பாருங்க எவ்வளவு திக்னஸா இருக்குன்னு. இதான் நம்ம மசாலாங்க. வாங்கினவங்களுக்கு கண்டிப்பா நம்ம மசாலா பத்தின அருமைகள் தெரியும். வாங்காதவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பயனுள்ளதா இருக்கும்.
நீங்கள் சாம்பார் கறி குழம்பை தவிர்த்துட்டு வெங்காய குழம்பு, புளிக்குழம்பு, அது போக வந்து வத்த குழம்புன்னு சொல்லுவிய, வெந்தய குழம்பு, கருவாட்டு குழம்பு, எல்லா குழம்புக்குமே ஒன்று இந்த ஒரு பொடியை மட்டும் போட்டு குழம்பு வைங்களா, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். எக்ஸ்ட்ராவோ மஞ்சத்தூளோ மிளகாத்தூளோ எதுவுமே பயன்படுத்த தேவையில்லை. எல்லாமே காரசாரம் எல்லாமே இதிலேயே இருக்கும் சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோ பதிவாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு சொல்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள் சொந்தங்களே.